திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 651 முதல் 660 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 651. முந்திய 360 காலமும் வந்தது நாளிகை வான் முதலாயிட சிந்தை செய் மண் முதல் தேர்ந்தறிவார்வலம் உந்தியுள் நின்று உதித்தெழுமாறே. 360 நாள் கொண்ட வருட காலமும் ஒவ்வொரு நாளும் பகலும் இரவும் 60 நாளிகை நேரம் கொண்டது. இக்காலங்களில் ஆகாயம், காற்று, தீ, நீர், மண் என்ற பஞ்ச பூதங்களும் பகலிலும் இரவிலும் 6 நாளிகை நேரங்களை எடுத்து கொள்கின்றது. வானிலிருந்து காற்றும், காற்றினால் தீயும், தீயிலிருந்து நீரும், நீரிலிருந்து மண்ணும் வந்தது இவ்வுடம்பு. இதுபோல் பஞ்ச பூதங்களால் ஆகி வந்ததை சிந்தை செய்து தேர்ந்தறிந்து தியானம் செய்வார் வலமாக நின்ற சூரியனின் உந்தி எனும் நடுவில் உள் நின்று சோதி ஒளி உதித்து சுடராய் எழுந்து நிற்கும். ஆதலின் ஒரு வருட காலம் சூரியன் உதிக்கும் முன்பும் சூரியன் மறையும் முன்பும் ஒரு முகூர்த்த காலம் ஆகிய 90 நிமிட நேரம் ஒரு நாள் கூட விடாது இச்சாதனை செய்வார் அறிவில் நின்று அருட்பெருஞ்சோதி காட்சி தருமே. பாடல் எண் 652. சித்தத்திருந்து சிவமயமாகியே முத்தம் தெரிந்துற்ற மோனர் சிவமுத்த சுத்தம் பெறலாம் ஐந்தில் தொடக்கற்றோர் சித்தம் பரத்தில் திருநடத்தோரே. சித்தம் தடுமாறாது அலைப்பாய்ந்து திரியும் மனதை சிவன் பாலே நிறுத்தி சிவமயமாகியே சிவன் இருக்கும் இடத்தை தெரிந்து மௌனத்தில் தவம் இருப்பவர்கள் சிவமுத்தராவார்கள். இவர்களே ஐம்புலன் இச்சைகளை விட்டொழித்து மனத்தை பரிசுத்தமாக்கி சித்தத்தில் சிவனையே வைத்து அப்பரம்பொருளில் சிவன் ஆடும் திருநடனம் கண்டு ஆனந்தத்தில் சேர்ந்திருப்பாரே. பாடல் எண் 653. ஒத்த இவ்வொன்பது வாயுவும் ஒத்தன ஒத்த இவ்வொன்பதின் மிக்க தனஞ்செயன் ஒத்த இவ்வொன்பதில் ஒக்க இருந்திட ஒத்த உடலும் உயிரும் இருந்ததே.
இவ்வுடம்பில் காற்று தசவாயுக்கள் என பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருக்கரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்று 10 விதமாக இயங்குகின்றது. அதில் ஒத்திருக்கும் 9 வாயுக்களும் அதனதன் வேலையை அதுவது ஒழுங்காக ஒத்து செய்து கொண்டே இருக்கின்றது. 10வது காற்றாக மூலாதாரத்தில் ஒடுங்கி சுருண்டபடி தூங்கும் தனஞ்சயன் வாயுவிற்கோ ஒரு வேலையும் இல்லை. அந்த தனஞ்சயனை தூக்கத்தில் இருந்து எழுப்பி மற்ற 9 வாயுவிலும் சேர்த்து சமமாக இயங்கச் செய்து தவயோகத்தில் இருந்திட்டால் இவ்வுடலும் உயிரும் ஒத்து நெடுங்காலம் நீடு வாழ்ந்திருக்கும். பாடல் எண் 654. இருக்கும் தனஞ்சயன் 9 காலின் இருக்கும் 224 இருக்கும் உடலில் இருந்திலவாகில் இருக்கும் உடலது வீங்கி வெடித்ததே. 9 காற்றிலும் கலந்திடும் தனஞ்சயன் உடலின் மூலாதாரத்தில் தான் அமைந்திருக்கும். அது குய்யம் குதம் என்ற இரண்டிற்கும் இடையில் நூலை விட மெல்லியதாக பாம்பு போல் அங்கே சுருண்டு கிடக்கும். ஈரேழு 14 லோகங்களில் இருக்கும் உயிர்களில் எல்லாம் இருக்கும் இக்காற்று உடலில் இருக்காது போனால் இருக்கும் உடலது வீங்கி வெடித்துவிடும். ஆதலால் அதற்கு வீங்கல் காற்று என்று பெயர். பாடல் எண் 655. வீங்கும் கழலை சிரங்கொடு கொட்டமும் வீங்கும் வியாதிகள் சோகை பலவதாய் வீங்கிய வாதமும் கூறும் உடமதாம் வீங்கு வியாதிகள் கண்ணின் மருவியே. வீங்கும் காற்றான தனஞ்சயன் எழும்பி மற்ற காற்றுடன் ஒத்துப்போகாமல் மாறுபட்டு நடக்குமானால் சிரங்கு, குட்டம் போன்ற வெப்ப நோய்கள் உடலில் உண்டாகும். வீங்கும் வியாதிகள் சோகை போன்ற பலவதாய் பரவிடும். கை கால் வீக்கம், வாத நோய், கூன் முதுகு, கை கால் குறைந்து முடமாதல் என பலவிதமான துன்பங்களும் இக்காற்று உண்டாக்கும். வீங்குகின்ற வியாதிகள், கண் வீக்கம் போன்றவைகளையும் உடலில் உண்டாக்கும் காற்று தனஞ்சயன். பாடல் எண் 656. கண்ணில் வியாதி ரோகம் தனஞ்சயன் கண்ணிலி வாணிகள் காசம் அவனல்லன் கண்ணினி கூர்மன் கலந்தில நாதலால் கண்ணினில் சோதி கலந்ததும் இல்லையே. கண் வீக்கம் எனும் வியாதி தனஞ்சயன் வாயு மாறுபட்டால் ஏற்படும். மற்ற கண்ணில் வரும் பூவி முதல் புரை விழுதல், வெள்ளெழுத்து போன்ற நோய்கள் தனஞ்சயனால் வருவது இல்லை. அவை கண்ணினில் இயங்கும் கூர்மன் வாயுவின் குறைபாட்டினால் ஏற்படுவது. கண்ணில் இயங்கும் கூர்மன் வாயு சரியானபடி இயங்காது போனால் கண் பார்வையும் இல்லாது போய் சோதி ஒளியும் காணாது போய்விடும்.
பாடல் எண் 657. நாடியின் ஓசை நயனம் இருதயம் தூடியளவும் சுடர்விடு சோதியை தேவருள் ஈசன் திருமால் பிரமனும் ஓவர நின்றங்குணர்ந்திருந்தாரே. நாடி துடிப்பதும் கண்கள் துடிப்பதும் இதயம் துடிப்பதும் நாதம் எனும் ஓசையினால் தான். அந்நாதத்தை தூண்டி எழுப்பும் வாசி சுடர்விடும் சோதியில் சேர்ந்து கலந்திடும். அச்சோதி ஒளியில் கலந்து தியான தவம் செய்பவர்கள் அங்கே ஈசனும் திருமாலும் பிரம்மனும் ஒன்றாக நின்றிருப்பதை இடைவிடாத நாத ஒளியால் சோதி ஒளியில் கண்டு நன்குணர்ந்திருந்தாரே. பாடல் எண் 658. ஒன்பது வாசல் உடையதோர் பிண்டத்துள் ஒன்பது நாடி உடையதோரோரிடம் ஒன்பது நாடி ஒடுங்க வல்லார்கட்கு ஒன்பது வாசல் உலை நலவாமே. ஒன்பது வாசல் உடைய இந்த உடம்பினில் சுழுமுனை நாடி தவிர்த்து முக்கியமாக 9 நாடிகள் இயங்கிக் கொண்டுள்ளது. அவை இடக்கலை, பிங்கலை, சிகுவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குரு என்பவையாம். இந்த 9 நாடிகளையும் அடைக்க சுழுமுனை நாடி திறக்கும். அச்சுழுமுனையில் ஒடுங்கி தவம் செய்ய வல்லவர்களுக்கு 9 வாசல் கொண்ட உடம்பும் உயிரும் சோதி ஒளியின் அருளால் வளமும் நலமும் பெறும். பாடல் எண் 659. ஓங்கிய அங்கி கீழொன் சுழுனை செல்ல வாங்கி இரவி மதிவழி ஓடிட தாங்கி உலகங்கள் ஏழும் தரித்திட ஆங்கது சொன்னோம் அருள் வழியோர்க்கே. ஓங்காரத்தினால் மூலாதாரத்தில் கனலாக நின்ற குண்டலினி சக்தியை ஒளி பொருந்திய சுழுமுனைக்கு கொண்டு வந்து அதன் உள்ளே செல்ல வாசியை ஏற்றி இறக்கி சந்திர சூரிய கலைகளை நடத்தி மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா, சகஸ்ரதலம் என்ற 7 உலகங்களையும் தரிசித்து அறிவினால் சுழுமுனைக்குள் சென்று சோதியில் நிறுத்தி தவம் செய்ய செய்ய ஈசன் அருள் அடையலாம். இந்த உபதேசத்தை தவத்தை விரும்பும் அருள்வழி செல்பவர்க்கே சொன்னோம். அறிவுடையோரே மெய்ப்பொருள் உண்மை அறிந்து அருள் பெறுவார். பாடல் எண் 660. தலைப்பட்ட வாரண்ணல் தையலை நாடி வலைப்பட்ட பாசத்து வன்பினை மான் போல் துளைப்பட்ட நாடியை தூவழி செய்தால் விலைக்குண்ண வைத்ததோ வித்தது வாமே. தவ சாதனையில் ஈடுபட்டு உச்சியிலே நின்று ஈசனையும் சக்தியையும் கண்டு அடைய வேண்டும் என்ற உறுதியுடன் அவர்கள் அருளையே நாடி இருந்து தவம் செய்த வண்ணம் இருந்திடுங்கள். வேடன் வலை விரித்து கவனமுடன் விழித்திருந்து காத்திருக்கும் அவ்வலையில் அகப்பட்டு துள்ளும் மான் போல அம்மையும் அப்பனும் நம் அன்பு வலையில் அகப்படுவார்கள். தராசு முனை போல சமமாக சுழுமுனையில் நேர் நின்று வாசியினால் அங்குள்ள வாசலின் பூட்டை உடைத்து அத்தூய வழியில் உட்புகுந்தால் ஈசனின் சோதி வடிவில் கலந்து இன்புறலாம். பிறவி வினை துயர் தீர வைத்ததோர் வித்தான விளக்கு அதுவேயாகும். விதையே உணவாகவும் பிறர்க்கு உதவ விற்கும் விதையாகவும் இருப்பது போல் இவ்வித்தான விளக்கில் தவம் செய்பவர் உலகிற்கு உதவவே வாழ்வார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.